ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்னென்ன காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மளோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாள். இன்னைக்கு ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு தினங்க. எனவே விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருப்பதற்கு உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க, ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும், ஆறாம் இடத்துல கேதுவும் இருக்கிறார்கள். மேலும் நான்காம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ள ஒரு நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடைகிறது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இப்போ சந்திராஷ்டம தினங்கிறதுனால முக்கியமாக நீங்கள் நான்கு விஷயங்களை கவனிச்சே ஆகணுங்க. அந்த நான்கு விஷயங்கள், முத்தான நான்கு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அது சுமூகமான ஒரு வாழ்க்கைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தி தர முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அந்த நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க எந்த விதமான ரகசியத்தையும் யார்ட்டையும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான சக்தி இருக்குங்க. நல்ல ஒரு சக்திசாலியாக தான் நீங்க இருப்பீங்க நண்பர்களே. ஆனாலும் அந்த சக்தியை நீங்க வந்து சரியான திசையில பயன்படுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். நீங்கள் வந்து உங்க வேலைகளை செய்யும் பொழுது மிக மிக கவனமாக உங்க வேலைகளை நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. கவனச்சிதறலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதுல கொஞ்சம் கவ-, கவனம் செலுத்துங்க. நீங்கள் ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து எவ்வளவுதான் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளாக இருந்தாலும், அதிக சக்தி உங்ககிட்ட இருந்தாலும் நீங்கள் வந்து அவசரப்படாமல் நிதானித்து பொறுமையாக வேலை செய்ய வேண்டியது அவசியம். பத்து காரியங்கள் செய்ய வேண்டிய இடத்துல உங்களுக்கு அர்ஜென்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாருமே உங்களை முட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பத்து காரியத்தையும் வந்து எடுத்தோம் கழுத்தோம் என்று செய்யக்கூடாதுங்க. கொஞ்சம் பொறுமையை செயல் பொறுமையை நீங்கள் கடைபிடித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டுங்க. நான்கு விஷயங்களை நீங்க நான்கு காரியங்களை முடிச்சா கூட போதுமானது. ஆனால் அதை திரும்ப செய்யாத அளவுக்கு வேலைகளை நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இன்னைக்கு வேலை செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த அளவுக்கு நீங்க உங்களுக்கு சக்தி இருந்து காணப்படும் நண்பர்களே. சக்திசாலியாக தான் நீங்க இருப்பீங்க நண்பர்களே. இன்னைக்கு புதுசா எதுவும் ட்ரை பண்ணக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க முக்கியமான நான்கு விஷயங்கள்ல முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பேராசைப்படக்கூடாதுங்க. பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும். இன்னைக்கு உங்களுடைய பேராசையை தூண்டுறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க.
இந்த படம் கூட வந்து வந்து இல்லையா, சதுரங்க வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு எப்படிலாம் வந்து ஒருத்தரை ஏமாற்ற முடியும்னு சொல்லி அதில் காட்டியிருப்பாங்க. ஆசையை தூண்டுறது மூலமாக தான் அவங்களை ஏமாற்ற முடியும். ஸோ உங்களை ஏமாத்துறதுக்கு உங்க ஆசையை தூண்டி விடுவாங்க. எப்படின்னா ஒரு லட்ச ரூபா கொடுங்க, மூணே மாசங்க உங்களுக்கு ஒரு கோடி ரூபா எனக்கு திருப்பி தரேன்னு கூட நம்ப முடியாத ஆஃபர் நிறைய சொல்லுவாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு கோடினா நம்ம கிட்ட இருக்கிற நாலு லட்சத்தை போட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கால்குலேட் பண்ணிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாத்தையும் எடுத்து நீங்க கொடுத்துடக்கூடாதுங்க. பணம் திரும்ப வராது. ஸோ ஆசையை தூண்டி விடுவாங்க. பணத்தை பத்திரமா பூட்டி வைங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அது அவசியம் நண்பர்களே. அப்படி பூட்டி வச்சுக்கிட்டு உங்களுக்கு எது எது அவசியமான செலவுகளோ அதை மட்டும் செய்யலாம். ரொம்ப அத்தியாவசியமான செலவுகள் மட்டும் செய்யறதுக்கு பணத்தை வெளியெடுக்கலாம். மற்றபடி இன்னைக்கு பணத்தை இன்னைக்கு நீங்க எந்த விதமான கொடுக்கல் வாங்கலும் செய்யாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம் நண்பர்களே. இரண்டாவதாக நீங்கள் வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. உங்க பேச்சுக்களை நிதானம் கண்டிப்பாக தேவை. கேலி கிண்டல் செய்து யாரையும் வந்து நீங்க புண்படுத்தக்கூடாதுங்க. உங்க வீட்டு பெரியவர்களாக இருந்தாலும் உங்களை வயதிற்கு கீழே இருக்கிறவங்களாக இருந்தாலும் நீங்கள் யாரு கூடயும் வந்து மனசை புண்படுற மாதிரி இன்னைக்கு பேசக்கூடாது. ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா நீங்க நடுவுல போய் பஞ்சாயத்து பண்றது பேசுறதெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக உதவாது நண்பர்களே. இன்றைய தினம் மூன்றாம் நபராக நீங்கள் மற்றவங்க விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது. மற்றவங்க விஷயங்களை தனிப்பட்ட விஷயங்களை நீங்க மூக்க நுழைக்க கூடாதுங்க. நீங்கள் உண்டு, உங்க வேலைகள் உண்டு. இன்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதுதான் உங்களுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையும். எந்த விதமான வார்த்தைகளையும் நீங்க யார்ட்டையும் அள்ளி விடக்கூடாதுங்க. உங்களால முடியாத வாக்குறுதிகளை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்க பெயர் புகழ் கெட்டு போகும். ஸோ உங்களுக்கு மதிப்பு வந்து குறைஞ்சிடும் நண்பர்களே, இருக்கக்கூடிய மதிப்பும் குறைந்து விடும். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா உங்களால முடியும்னா மட்டும் வாக்குறுதிகள் கொடுங்க. இல்லைன்னா இன்னைக்கு நீங்க விட்டுருங்க, இன்னைக்கு வாக்குறுதிகளே கொடுக்காதீங்க. நாளை காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைகிறது. எனவே நாளைக்கு நீங்க வந்து வாக்குறுதிகளை அள்ளுறதுக்கு அள்ளி கொடுக்கறத நீங்க தாராளமாக அது குறித்த விஷயங்களை இன்னைக்கு நீங்க யோசித்து செயல்படலாம். நீங்கள் வந்து உங்களால முடியுமா அப்படின்றத எப்பயுமே வந்து நீங்க ஒரு பிளானை வச்சுக்கிட்டு ஒரு வாக்குறுதிகள் கொடுக்குறீங்கன்னா அதுக்குண்டான பிளான் உங்க மனசுல இருக்கணும். இதை செஞ்சா இதை நீங்க நம்ம சொன்னதை நிறைவேற்றி கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் உனக்கு இதை செஞ்சு தரேன்பா அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதிகள் கொடுக்கலாம். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க அந்த விஷயத்துல மட்டும். இந்த தினம் வாக்குறுதிகளை அள்ளி வீசக்கூடாதுங்க. வார்த்தைகளை கவனமா இருக்கணும். யாரையும் புண்படும்படி பேசிடக்கூடாது. நிறைய விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் வருங்க. ஆனா கருத்து வேறுபாடுகள் வருதுங்கிறதுக்காக நீங்க யாரு கூடயும் வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் அமைதியா இருந்தது நல்லது. ஏன்னா எவ்வளவு பேசினாலும் உங்க உங்களுடைய பேச்சு மற்றவங்களுக்கு புரியாது. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சிறப்பாக சொல்லவும் முடியாது. ஸோ இன்னைக்கு உங்களுக்கான நேரம் மறுபடியும் காத்திருந்து பேசுறது தான் நல்லது. மற்றவங்க என்ன பேசுறாங்களோ அதை அப்சர்வ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும், அப்போது நீங்க பேசிக்கொள்ளலாம் நண்பர்களே. அது உங்களுக்கு எல்லா வகையிலுமே பொருந்தும் நண்பர்களே. இன்றைய தினம் குறிப்பாக உங்களது உறவுகள், உங்க டார்லிங், உங்க மனக்குறந்த காதலருடன் உறவாக இருக்கட்டும், உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உறவாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யார்கிட்டையுமே வந்து சக ஊழியர்கள், அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், உங்க வியா வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கஸ்டமர்கள் என யார்கிட்டையுமே வந்து நீங்க முக்கியமாக இந்த நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணியே ஆகணும் நண்பர்களே. அதுல மூன்றாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக பயத்தை மனசுல இருந்து விட்டொழிக்க வேண்டியது அவசியம். சில விஷயங்கள் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனா அது நடந்த மாதிரி ஒரு பிரமை வந்து மனசுல ஏற்பட்டு அதனால கொஞ்சம் கவலைப்பட்டு இருக்கக்கூடிய வேலைகளை நிதானத்தை நீங்க வந்து இழந்துடுவீங்க. ஸோ நீங்க வந்து வேலைகளை அதனால தாமதமாக முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மனசுல பயமே வேண்டாங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்களால எதுவும் முடியுங்க நண்பர்களே. ஆனா புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, அசட்டு தைரியம் வேண்டாம். ஆனா வழக்கமான காரியங்கள், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான காரியங்களை தொடர்ந்து செய்யலாம், அதுல எந்த தடையும் கிடையாது. சில விஷயங்கள் நடக்காத விஷயங்களை நினைச்சுக்கிட்டு நேரத்தை வீணடிக்காம இருக்கிறது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கோபங்க. கொஞ்ச நேரம் பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க கோபத்தை, அதுதான் அதனுடைய டெஃபினிஷன். ஸோ அந்த கோபத்தை வந்து உங்களை ஆக்கிரமிக்காம நீங்க பாத்துக்கோங்க. நீங்க தான் கோபத்தை வந்து ஆக்கிரமிக்கணும். அப்படி ஆக்கிரமிச்சுன்னா நீங்க தான் அதிர்ஷ்டசாலிகள். கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், இறை வழிபாடுகள் தரும் ஆலயங்களுக்கு போயிட்டு உங்களுக்கு மனசை சாந்தப்படுத்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க. நான் என்னங்க பண்றது, மத்தவங்க வேணும்னே வந்து வம்பிழுக்கிறாங்க அப்படின்னாலும் இருக்கட்டுங்க, நீங்க அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. மத்தவங்க என்னென்ன சொல்றாங்க, என்னென்ன செய்யறாங்க அப்படின்றத நீங்க கிரகிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க பேசிக்கொள்ளலாம். இப்ப கோபத்தினால தகாத வார்த்தைகளை பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு தான் கண்டிப்பாக தீங்காக மாறிவிடும். எனவே கோபத்தினால நீங்க உங்க வாழ்க்கையை வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால எந்த முடிவுமே இப்ப எடுக்கிறதுக்கு உகந்த ஒரு தினம் இல்லைங்க. எனவே கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அது நான்காவது விஷயம். ஸோ இந்த நான்கு விஷயம் உங்க வாழ்க்கையில எல்லா இடத்துலையும் பொருந்துங்க. வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை, நண்பர்கள் மத்தியில, சொந்த பந்தங்கள் மத்தியில என எல்லாத்துலயுமே இந்த பொருந்தும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அருமையான ஒரு இனிமையான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபட்டு இன்னைக்கு அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியும். அதுல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பாக தான் மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தினம் ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே ரோஸ் கலரை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் வழக்கமான வேலைகளை நீங்கள் திறம்பட செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் இன்னைக்கு நல்ல வகையில் அமையும் நண்பர்களே. மனசுல தேவையில்லாத சிந்தனைகள், குழப்பங்கள் இன்னைக்கு வந்து போகலாம். எனவே அதனால நேர விரயத்தை ஏற்படுத்திக் கொண்டு காரியங்களில் தாமதத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க. தேவையில்லாத சிந்தனைகள், குழப்பங்களை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை ஒதுக்கி வைத்து விட்டு உங்க வேலைகளை, வழக்கமான வேலைகளை பாருங்கள். நாளை இதை பார்த்துக் கொள்ளலாம். இந்த தினம் மிகச்சிறப்பான ஒரு நாள். குழப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். அதுக்கு நீங்கள் சிறப்பாக பொறுமையாக இருந்து அதை அப்ரோச் பண்ண வேண்டியது அவசியம். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம் நண்பர்களே. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடம் கொஞ்சம் அனுசரித்து ஃபிளெக்சிபிளா இருங்க, விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்காலத்திற்கான நல்ல பலன்களை அதன் மூலமாக பெற முடியும். பொறுமை தேவை.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கடன் சம்பந்தமான விஷயங்களை அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாதுங்க. திடீர்னு கடன் சம்பந்தமான விஷயங்களை நீங்க எந்த விதமான முடிவும் எடுக்காம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். மனசுல அமைதி கண்டிப்பாக தேவைங்க. அதற்கு நீங்கள் தியானம், யோகா, இறை வழிபாடு போன்றவற்றை செய்து கொள்ளலாம். இந்த தினம் யார்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எல்லாத்துக்கிட்டையுமே கடன் பிரச்சனைகளுக்கு எந்த முடிவும் எடுக்காதீங்க. இன்னைக்கு திடீர்னு முடிவு எதுலையுமே எடுக்கக்கூடாது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருங்க, அமைதியா இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.